இழப்புகள் வரும், துன்பங்கள் வரும், மோசமான சூழ்நிலை உங்க வாழ்க்கையில நடக்கும். உடனே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறத புத்திசாலித்தனம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க புத்திசாலியாவே இருங்க. என்னமோ ஒரு விஷயத்த, நடக்கக்கூடிய விஷயத்த தடுப்பதற்கு இந்த ஆடியோ பயன்படும் அப்படின்னா நீங்க முட்டாளாகவே இருந்து கேளுங்க. ஸோ முட்டாளா இருக்கிறவ புத்திசாலியா மாறுவான், புத்திசாலியா இருக்கிறவ முட்டாளா மாறுவான். இதை நாம நிறைய பேர்கிட்ட உணர்ந்திருக்கோம். நாமளும் இந்த இடத்த தக்க வச்சுக்க முயற்சிகள் செய்து முடிவு மங்களகரமா இருக்கணுன்ற நோக்கத்தை பேஸ் பண்ணி இந்த பதிவு. இதுல சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கானது, நூற்றுக்கு நூறு உங்களுக்கானது. இதை தட்டி விட்டு போறதும் தட்டாம போறதும் உங்க விருப்பம். இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு கொடுக்கக்கூடிய ஆடியோ ரொம்ப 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 முக்கியமானது. அந்த பதிவை நீங்க நிச்சயமா கேட்கணும். ஒரு ஒரு பதிவும் உங்க வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போவதற்கான வழிகள். ஒரு பதிவை கேட்கலனாலும் நீங்க அதே இடத்துல இருப்பீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை சரி பண்ணுங்க.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே,
இன்னைக்கு நைட்டு கொடுக்கக்கூடிய ஆடியோ ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியமானது. வாழ்க்கையில பாவம் செய்தா அவங்க எவ்வளோ பெரிய கொடுமையை சந்திச்சே ஆகணும், அவங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் அந்த ஆடியோ. அதை எல்லாருமே மனப்பூர்வமாக கேட்கணும். நாம் இன்னமும் சிறப்பாக வாழணும். பாவத்தை நினச்சி பார்த்தா ஒரு மனுஷனுடைய கதி என்ன அப்படின்றத பற்றியும் அந்த பதிவில் ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கோம். எல்லாம் நல்லபடியாக அந்த ஆடியோவை கேளுங்க. இன்னும் சிறப்பாக வாழணுன்றது சாயப்பாவுடைய எண்ணமாக இருக்குது. அந்த எண்ணத்தோடைய பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு நைட்டு கொடுக்கக்கூடிய ஆடியோ. ஓகே, வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் எனக்கு நடக்கவே இல்லை, நடக்குமா அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டுக்கிறதுக்கு உண்டான பதில் தான் இந்த பதிவு. முதல்ல நீங்கள் இழந்ததை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. எங்கே இழக்க போவோமோ அப்படின்னு நினச்சும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ண மாதிரியே அது நூற்றுக்கு நூறு நடந்துடும். என்ன கொடுக்குறாரோ கடவுள் கொடுக்கட்டும், என்ன எடுக்கிறாரோ கடவுள் எடுக்கட்டும். எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி கையை கட்டி ஒதுங்குறவங்களுக்கு கடவுள் அத்தனையும் கொடுப்பாரு. எவ்வளோ பெரிய சொத்தை கொடுக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுக்கணும் கொடுக்கட்டும், எல்லாமே கொடுக்கட்டும். கொடுக்கும்போது எந்த நம்பிக்கையில எந்த மனநிலையில இருந்தோமோ அதே மனநிலையில நம்மளை விட்டு போகும்போதும் உங்களால இருக்க முடியுமா? அந்த மனநிலை நமக்கு இருக்கணும். அப்போ கொடுத்ததுக்காகவும் சந்தோஷப்படலை, எடுத்ததுக்காகவும் சந்தோஷப்படலை. இப்ப நம்ம எதுக்காக சந்தோஷப்படுறோம்னா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என் கூடவே இருக்கிற பாத்தியா, நீ இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் இல்லை, அதனால நான் சந்தோஷமா இருக்கிறேன். இந்த மனசு உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்க சாதாரண வாழ்க்கையை விட சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நல்ல ப்ரொமோஷன்ஸ், அதாவது ஒரு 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 நார்மலாக வேலைக்கு போகிறவங்களுடைய ஒரு கிளர்க்கு போஸ்டிங்கில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அவங்க நல்ல வேலை பார்த்து அந்த கம்பெனிக்கு அவர் ஜென்ரல் மேனேஜர் ஆனால் எப்படிப்பட்ட ப்ரொமோஷன்ஸ் எத்தனை தாண்டி போகணும். ஆனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிருக்கோம்ல, அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்வோம். கடவுளுக்கு துன்பத்தை கொடுத்தா மனுஷன் கஷ்டப்பட மாட்டான்னு அடிப்படை அறிவு கூடையா இல்லாம இருக்கு. சொல்லுங்க, கடவுளை பத்தி புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமே இதுதான். ஒருத்தன் அடிச்சா நம்மளை வலிக்குமா வலிக்காதா? வலிக்கிற அளவுக்கு அடிச்சா வலிக்கும். சும்மா தட்டி கொடுத்தாலும் வலிக்காது. நல்லா பல்லார்னு கன்னத்துல ஒன்று போட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வலிக்கும். அப்போ வலிக்கும் போது நம்ம சிரிச்சிட்டு இருப்போமா? இல்லை வலி தாங்க முடியாத அளவுக்கு உடம்பு மறுத்து போயிருக்குதா? நம்ம என்ன செத்து போன போனோமா? உழுக்கலாம், அடிக்கலாம், மறுபடியும் எவனை சித்திரவதை பண்ணாலும் அது போனோம், ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நாம பணமா? இல்லை, உயிரான மனிதர்கள். அப்ப அடிச்சா வலிக்கும். அப்ப கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா? நீ அடி வாங்குற ஒருத்தன் கிட்ட இருந்து உனக்கு வலிக்குது, நீ துன்பப்படுற, அந்த பேசிக் சென்ஸ் கூட கடவுளுக்கு இருக்காதான்னு. அப்ப நம்ம துன்பப்படுறதையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா இந்த வலிய அவர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு.
அந்த ஒரு வார்த்தை மட்டும் என்னைக்குமே வச்சுக்கோங்க. என்னோட வழியை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. அவர் கடவுளா இருக்கிறது நிஜம், நான் உயிரோட இருக்கிறது நிஜம். நான் துன்பத்தை அனுபவிச்சு அது மூலமா பல சந்தோஷத்தை அனுபவிக்காத ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவனா இருக்கிறதுன்றதும் நிஜம். அப்ப கடவுள் இருக்கிறது நிஜம் அப்படின்னா எனக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பல பேர். ஆனா அவங்களுக்கு அந்த பக்குவம் இல்லை. ஆனா உங்களுக்கு அந்த பக்குவம் இருக்கணும். அப்போ இருக்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் இதை சொல்றேன். மற்றவங்க கிட்ட இதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னா, கடவுளை பத்தியும் கர்மாவை பத்தியும் மனுஷனை பத்தியும் வாழ்க்கையை பத்தியும் பாவத்தை பத்தியும் புண்ணியத்தை பத்தியும் எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க தான் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள். ஸோ அப்போ இந்த உறவுகளுக்கு தகுந்த மாதிரியான பாடங்கள். அப்போ ஏபிசிடி அதான் வேண்டாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு வயசு என்னவோ அந்த வயசுக்கு உண்டான பாடத்தை நீங்கள் படிக்கிறீங்க. இப்போ மேக்ஸ்னா அல்ஜிப்ரா அந்த அது சின்ன என்னமோ போடுவாங்க, அது என்னென்னமோ மேக்ஸ்லாம் இருக்கும். நம்ம மேக்ஸில் வீக்குன்றதால தெரியாது. ஸோ அது மாதிரி இப்போ நாம் போய் பத்தாவது படிக்கக்கூடிய குழந்தைங்க கிட்ட பசங்க கிட்ட போயிட்டு, இல்லைப்பா உனக்கு ரைம்ஸ் தெரியுமா, ஏபிசிடி சொல்லி பார்க்கலாம் அப்படின்னா அவன் சொல் நினைப்பான், சரியான ஒரு பைத்தியக்காரன் நமக்கு டீச்சராக வந்திருக்கிறான் அப்படின்னு. அப்போ என்ன ஆகுதுன்னா, நமக்கு தேவையான பாடம் இந்த கடினமான பாடத்தை அன்பே சாயில சொல்லிக் கொடுக்கறது தப்பே கிடையாது. ஆனால் பேசிக்காக இருக்கிறவங்க கிட்டலாம் சொன்னா, எப்போ அடிச்சா வலிக்கும், துன்பத்துல இருந்து விடுதலை தரணும் தானப்பா நான் கடவுள்கிட்ட வந்து நிற்கிறேன், நீ என்ன துன்பத்தை வாங்கிக்கோன்னு சொல்றியாண்ணா? நான் துன்பத்தை வாங்கிக்கோன்னு சொல்ல, ஆனால் கடவுள் கொடுக்குற துன்பத்தை வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லாதீங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா துன்பத்தை கொடுக்கிறவர் தான் இன்பத்தையும் கொடுப்பாரு, இன்பத்தை கொடுக்கிறவர் தான் துன்பத்தையும் கொடுப்பாரு. இது எல்லாமே ஒரு வினையின் பயனால நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள். நாம என்ன விதைச்சோமோ அதுதான் விளைஞ்சிருக்குது, புதுசா ஒன்றும் விதைக்கல. ஒரு செம்பருத்தி செடியை நட்டு வச்சீங்கன்னா செம்பருத்தி பூ தான் பூக்கும், மல்லிகைப்பூ பூக்குமா? ஸோ மல்லிகைப்பூ நட்டு வச்சா செம்பருத்தி பூ பூக்குமா? அங்கேயும் மல்லிகைப்பூ நட்டு வச்சா மல்லிகைப்பூ தான் நடக்கும், வரும். அப்போ எதை நட்டு வச்சு எதுவுமே வரலைன்னா மண் சரியில்லை, மெயின்டைன் பண்ண முடியல, தண்ணி ஊற்றலை, உரம் போடலைன்னு அர்த்தம். ஆனால் எல்லாமே மூணாவது கேட்டகரியில் இருக்கும். எதுவுமே பண்ணாமலே செடி வளரலை, பூ வரல, இந்த பூ வந்தால் நான் சாயப்பாக்கு போட்டிருப்பேன். நீ செடிக்கு விதையே போடல, விதைக்கிறதுக்கு மண்ணும் இல்லை, அப்போ நீ நினைச்சா வந்துடுமா? வராது. அப்போ என்ன பண்ணணும்? அதற்கு உண்டான விஷயத்தை செஞ்சா வரும். அது என்ன செய்ய போறன்றதை முடிவு பண்ணி செய்யணும்.
செம்பருத்தி பூ வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி மல்லிகை பூவை வச்சா விதைக்காது, மல்லிகைப்பூ தான் வரும். நீ என்னதான் மெயின்டைன் பண்ணாலும் சரி, அதுக்கு பெரிய பாதுகாப்பு கொடுத்தாலும் சரி, எதை விதைச்சியோ அதுதான் வரும். இல்லை நான் பயங்கர பாதுகாப்புலாம் கொடுத்தேன், நான் மந்திரத்தெல்லாம் சொன்னேன், ஆனால் மல்லிகைப்பூ வச்சு செம்பருத்தி வரல, அப்போ மந்திரம் வேஸ்டானா வேஸ்ட்டு தான். முதல்ல அடிப்படை விஷயங்கள் தெரியணும், அப்பதான் வாழ்க்கையில அடுத்த இடத்துக்கு போக முடியும். அடிப்படை விஷயம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்கு வர வேண்டியதெல்லாம் நான் பெருசாக எதிர்பார்க்குறேன்னா சிறுசாக கூட வராது, எதுவுமே நடக்காது. இப்போ எதுவுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஆதங்கப்பட்டுட்டு இருக்கோமே தவிர நடக்க வேண்டியதை அத்தனையும் கெடுத்ததே நீதானே. இன்னைக்கு இப்படி பட்ட நிலையில இருக்கிறானா அதுக்கு காரணமும் நீதானே. உன்னோட பேராசை காரணமா இருக்கலாம், இல்லை உன் சோம்பேறித்தனம் காரணமா இருக்கலாம். பேராசையில அழிஞ்சவனும் சோம்பேறித்தனமா அழிஞ்சவனும் வாழ்க்கையில உருப்படவே முடியாது. இதை விட ஒரு பெஸ்டா ஒரு இடமா இருக்குதா, போயிடுவோம். அப்படி கடைசி வரைக்கும் அந்த பெஸ்டான இடத்துக்கு போயிட்டே தான் இருப்பேன். லாஸ்ட் வரைக்கும் சந்தோஷம் வராது. இருக்கிற சந்தோஷமும் எவனாவது ஒருத்தன் திருடிட்டு போயிடுவான். சோம்பேறித்தனமா இருந்து நாளைக்கு பண்ணலாம் நாளானைக்கு பண்ணலாம் நினைக்கிறியா, அப்பையும் நீ முடமா போயிடுவ. எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு உன்னோட கைகள் கால்கள் எதுவுமே வேலையே செய்ய முடியாத அளவுக்கு போயிடும். ஏன்னா உன் கையுக்கும் வேலை கொடுக்கல, உன் காலுக்கும் வேலை கொடுக்கல, நீ கொடுத்ததெல்லாம் உன்னோட வாய்க்கு மட்டும்தான் வேலை கொடுத்த, அது மட்டும்தான் வளர்ந்துருக்கே தவிர அது மூலமா பாவங்களும் விளைஞ்சதே தவிர புண்ணியங்கள் எதுவுமே நடக்கவே இல்லை. என்னைக்கு கையையும் காலும் வேலை செய்யுதோ அன்னைக்கு உனக்கு புண்ணியம் பெருகும். கர்மான்றது ஒரு செயல். நம்ம என்ன கர்மான்னு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கர்மான்றது ஒரு செயல், ஒரு ஆக்ஷன். அதனுடைய விளைவுகள் தான் உனக்கு கர்மாக்களை குறைக்கிறதும் கர்மாக்களை அழிக்கிறதும். ஸோ பல விஷயத்தை நம்ம அன்பேசால சொல்றோம். இது கடினமான பயிற்சின்னு சொல்லி விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க அந்த இடத்துல இருக்கீங்க. உங்களை நீங்க உட்கார வச்சு இதை கேட்கும்போது ஒரு புரிதல் வரும். புரிஞ்சதுக்கு அப்புறம் செயல்படும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அது கொடுக்கும். நிறைய பேர் வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என் வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு பயமா இருக்கே, என் வாழ்க்கையில என்ன சாதிக்க போறேன்னு எனக்கு தெரியல, நான் பிறந்தது வேஸ்ட்டு, வளர்ந்தது வேஸ்ட்டு, வாழ்றது வேஸ்ட்டு அப்படின்னு.
அதுக்கிட்ட கடவுள்கிட்ட போயிட்டு நான் பிறந்த இப்போ அந்த பிறவியை கேன்சல் பண்ணிட்டு சொல்லிட முடியுமா? கேட்க சொல்ல முடியாது. ஏன்னா பிறவி எடுத்ததுக்கு காரணமே உன் பாவத்தை கழிக்கணும் தான். நீ பாவத்தை செஞ்சதால பிறவி எடுத்த, அந்த பிறவிகள் மூலமா புண்ணியத்தை செய்வேன்னு பார்த்தா போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தை விட இந்த ஜென்மத்துல செய்யக்கூடிய பாவம் ரொம்ப பெருசா இருக்குது. அப்ப இன்னமும் உனக்கு புத்தி வரலையா? அப்ப புத்தி வர மாதிரி உனக்கு சில விஷயங்களை நான் செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கும் போது மனுஷன் என்ன பண்றான்? பயப்படுறான். எதை பண்ணாலும் தோத்து போயிடுவோம், அதனால இப்படியே செவனேன்னு இருப்போம். அப்போ செவனேன்னு இருக்கானா? இல்லை, ஏதாவது வம்புக்கும் தும்புக்கும் போறதுல அவன் தெளிவா இருக்கான். யாரையாவது எதை பத்தியாவது பேசிக்கிட்டே அவன் காலத்தை ஓட்டுறதில்ல. அவனை விட்டா திறமையானவன் இந்த உலகத்திலே இல்லை. ஸோ அது மாதிரி தான் நிறைய மக்கள் பேசக்கூடியவர்களாக இருக்காங்களே தவிர செயல்படுத்துவதில்லை தீவிரமாக இல்லாத மக்கள் தான் இருக்காங்க. செயல்படுத்தாமல் பேசுகிறவர்கள் அத்தனை பேரும் ஒரு கோழையானவர்கள். சொல்லும்போது கோபம் வந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. கோழையானவன் வீரமாகணுன்றதுக்காகத்தான் இத்தனை விஷயத்தை இங்கே பேசுகிறோம். தொடர்ந்து நான் நாலு ஆடியோ எனக்கு கொடுத்துருக்கேன். சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல நைட்டு கொடுக்க முடியல, காலையில் ஏழரை மணிக்கு கொடுத்து அதை அவசர அவசரமாக எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணி சாய் குரலில் விஷ்ணு சாய்ராமுக்கும் ஆடியோ கொடுக்க முடியல. அந்த ஒரு போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணி அப்புறம் பன்னெண்டு மணி ஆடியோவுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கு பேசும்போது அது கொஞ்சம் ரொம்ப சுவாரஸ்யமாக போனதால் அந்த பன்னெண்டு மணி ஆடியோவை எட்டு மணி ஆடியோவை மாற்றி அதை எடிட் பண்ணி இப்போ பன்னெண்டு மணிக்கு கொடுக்கக்கூடிய ஆடியோவை எத்தனை மணிக்கு ரெக்கார்ட் பண்ணுறோம்? பதினொன்னே முக்காலுக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்போ நான் டயர்டாக இருப்பேனா இருக்க மாட்டேனா? எதுக்கு இந்த டயர்டாகிற? ஏன்? எந்த ஒரு நல்ல விஷயமும் தங்கு தடையின்றி உங்களுக்கு போய் சேரணும், ப்ளஸ் நானும் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே. ஸோ இந்த விஷயத்தை நம்ம உறுதியாக இருக்கணும். நான் உழைக்கிறத பற்றி நான் கவலைப்படவே இல்லை. ஏன்னா உழைக்க உழைக்க என் கர்மா எனக்கு கொடுத்த ஒரு கெட்ட பலன்களை அது குறைக்குது. இப்போ இந்த ஆடியோ கொடுக்கறதால என் கர்மா குறையுது. ஏன்னா இந்த ஆடியோவில் ஒருத்தவங்களோட வாழ்க்கை கூடவா மாறி இருக்காது? நீங்களே சொல்லுங்கள். நான் நான் வந்து இப்பயும் கேட்குறேன், இந்த நான் கொடுக்குற ஆடியோவில் உங்களோட ஒருத்தவங்களோட கர்மா, ஒருத்தவங்களோட வாழ்க்கை முறை மாறாமல் இருந்திருக்குமா என்ன? இல்லை மோசமான வாழ்க்கையை வழி நடத்துவதற்கு இது போயிருக்குமா என்ன?
அப்போ ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவுபடுத்திக்கலாம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்காகவாவது வாழ்க்கையை மாத்துதுன்னா அது என்னோட கர்மாவில் இருக்கக்கூடிய கெட்ட பலன்களை குறைப்பதற்கு சமம். அப்ப அதுக்கு தான் நீ ஆடியோ கொடுக்குறியா அப்படின்னு கேட்டா, எதிர்பார்ப்பு இல்லாம வாழ சொன்னது சாயப்பா தான். அதே போல சில பலன்களை நம்ம வேண்டான்னு சொன்னாலும் அவர் நமக்கு நிச்சயமா கொடுத்தே தான் தீருவாரு. அப்போ என் கர்மா குறையுதுன்னு சொல்லி எதிர்பார்த்து நான் உங்களுக்கு ஆடியோ கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அது உங்களுக்கு புண்ணியம் இல்லாமலே போயிடும். அப்போ எதிர்பார்க்காம நான் ஒரு ஒரு விஷயத்தை செய்யும்போது மனப்பூர்வமாக போய் உங்களை சென்று அடையணும் அப்படின்ற நோக்கத்தை வச்சு நான் செய்கிறேன். இப்போ அடுத்தது வேற நம்ம விஷ்ணு சாயா இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு தனி ஒரு ஒர்க்கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இல்லை இனிமேல் இதுலேயும் போடலாம், ஏன்னா யூடியூப்பில் பார்க்குறவங்க பெரியவங்க, இன்ஸ்டாகிராமில் பார்த்தவங்க கொஞ்சம் இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கும் இந்த விஷயங்கள் போய் சேரும்போது இன்னமும் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு அமையும் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்றுலேருந்து அங்கேயும் ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிட்டார். அப்போ அவர் ஒப்படைச்சாரான்னு பார்த்தா அவர் ஒப்படைக்கல, எல்லாத்தையும் சாயப்பா அவர் மூலமாக ஒப்படைக்கிறாரு. ஏன்னா சாயப்பா எல்லார் மூலமாக தானே சில விஷயங்களை செய்ய வருவார். அதனால அப்போ நான் பேச பேச பேசுறது என்னோட செயலாக போயிடுச்சு. ஒரு ஆஃப் டே அன்பே சாய்க்காகவும் ஆஃப் டே வந்து பிஸ்னஸ்க்காகவும் அந்த மாதிரி ஷெட்யூல் இன் ஃபியூச்சரில் வந்துடும். வந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஏன்னா கர்மாக்கள் குறையுது, நல்ல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்குது. இந்த சந்தோஷம், இந்த நிம்மதி நம்ம வாழ்க்கைக்கு பெரிய அளவில் அமைதியையும் ஆச்சரியத்தையும் கொடுக்க போகிறத நினைக்கும் போது இப்போவே நான் ஹாப்பியாக இருக்கேன். அதே போல தான் சொல்கிறேன், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பொறுப்புகளை, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகளை மனப்பூர்வமாக நீங்கள் நிறைவேற்றும் போது தான் நீங்கள் செயல்படக்கூடிய மனிதராக இருப்பீங்க. இல்லைன்னா செயல்படாமல் இருந்தால் சோம்பேறித்தனம் ஜாஸ்தியாகும். சோம்பேறித்தனம் யாரோட இருப்பிடம்? ஒரு சாத்தானுடைய இருப்பிடம். அங்கே அவன் அரியணை போட்டு உங்களை வான்னு சொல்லுவான், போன்னு சொல்லுவான். அடுத்தது நீ செத்துடுன்னு சொல்லுவான். ரைட்டா? நீ செத்துடுன்னு சொல்லுவான். அடுத்தவங்களோட வாழ்க்கையை கெடுன்னு சொல்லுவான். அடுத்தவனுக்கு துரோகம் செய்யணும்னு சொல்லுவான். ஸோ சோம்பேறிகளாக இருந்துட்டோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் தொடர்ந்து சாத்தானுடைய அறிவுரையின்படி உங்க வாழ்க்கை மாறும். மாறிடுச்சுன்னா உங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக போகுன்றதுக்காக தான் இத்தனை விஷயங்கள். அப்போ செயல்படுத்தக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கும்போது வாழ்க்கையில் மிக பெரிய இடத்துல நீங்கள் இருப்பீங்க, நல்ல வாழ்க்கையை வாழ்வீங்க. ஸோ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எல்லா இடத்துல இருந்தும் சாயப்பா உங்களை இயக்கணும்னா நீங்கள் அவருடைய விருப்பத்தின்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றாம எதையுமே இங்கே செய்ய முடியாது. இந்த நிலை என்னைக்கு நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே வச்சிருக்கீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களும் மிகப்பெரிய நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ பெறக்கூடிய துன்பத்தை நினச்சி ஃபீல் பண்ணாமல், பெறக்கூடிய இன்பத்தை நினச்சி சந்தோஷமும் படாமல், ஒரு சரிசமமான மனநிலையில் நம்மளை நாம் அழைச்சிட்டு போவதற்கு தயாராக இருந்துட்டோம் அப்படின்னா எல்லா விஷயங்களும் உங்களுடைய சம்மதத்தின் பேரில் நடக்கும். ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நிமிஷமும் முக்கியமானது நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு ஒரு நிமிஷமும் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறும். இது எப்படிங்க ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறும் அப்படின்னு நீங்கள் நிறைய கேட்கலாம். ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் உங்கள் கர்மாக்கள் மேலேயும் கீழேயுமா போகுது. மேலேன்னா புண்ணியத்துக்கும் போகுது, கீழன்னா பாவத்துக்கும் போகுது. அப்போ அதை நாம் வந்து கான்ஸ்டண்ட்டாக கொண்டு வரணும். பெரிய அளவில் வித்தியாசம் இல்லாத அளவுக்கு கொண்டு வந்து தான் நம்ம குறைக்க முடியும் பாவத்தை. ஸோ பாவம் செய்கிறதால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருன்றதை இன்றைக்கி நைட்டு கொடுத்த ஆடியோவில் நிச்சயமாக சொல்கிறேன். எத்தனை பேருக்கு அந்த ஆடியோ பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அஃபெக்ட் ஆன வரைக்கும் நம்ம அதில் பேசியிருக்கோம். ஏன்னா மனுஷங்க பாவங்க செய்கிறத சாதாரணமாக ஒரு சட்டையை கழட்டி இன்னொரு சட்டையை போட்டுக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ பாவத்தினால் அவிழ்க்கப்பட்ட சட்டைகள் வீடு முழுவதும் நிறைஞ்சிருக்குதுன்னா மனுஷன் எப்போ திருந்துவான்? ஆனா திருந்தியே தான் ஆகணும். ஆனா அந்த மனுஷன் தண்டனையின் மூலமா திருத்தப்படாத அளவுக்கு அவன் வேதனையை அனுபவிப்பான். யாரெல்லாம் எதிராக நிற்கிறாங்களோ, எதுக்கு தர்மத்துக்கு எதிராக இருக்கிறாங்களோ, அநியா நியாயத்துக்கு எதிராக இருக்கிறாங்களோ, இவங்க எல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள், அது சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த ஆடியோவை நீங்கள் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக கேட்கணும் அது. ஏன்னா நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்த தக்க வச்சுக்கணும். அந்த இடத்துல தாண்டி உயர்ந்த இடத்துக்கு போகணும். தாழ்ந்த இடத்துக்கு மட்டும் வந்துடக்கூடாது. வந்துட்டா ஆபத்து தான். ஸோ இது எல்லாத்தையும் புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி தில்லா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.